Hello friends, welcome all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய பர்த்டே வந்து பார்த்திங்கன்னா 28/7 முடிஞ்சிருச்சு. ஸோ வீடியோ வரது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால் வந்து ஆகஸ்ட் மாதம் தான் ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. It's okay. Anyway, என்னுடைய பர்த்டேக்கு என் கையால் நானே வந்து ப்ரௌனி செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல நாள் கனவு வந்து இன்றைக்கி நிறைவேறின மாதிரி என்னுடைய பர்த்டே அப்போ நிறைவேறிச்சு. பட் ஆனால் அம்மா நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. கண்டிப்பாக அவங்க இல்லைன்னா என்னால் கேக் எப்படி வந்திருக்குன்றதை நினச்சி பார்க்கறதுக்கே இமேஜினேஷனே கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்குது. பட் அப்போ எனக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. என்னென்னா, நான் காலையிலேயே வந்து நேரமாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஒரு 9 மணி 8 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து இந்த கரண்ட்டு போய் இடையில ஃபுல்லாக ஷட் டவுன் ஆகிடுச்சு. அதனால் ஈவினிங் 4 o'clock start பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து அவுட்புட் வீடியோலாம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே ஒரு 8 o'clock ஆகிடுச்சு நைட்டு. ஆனால் நான் நினச்சிட்டேன் கண்டிப்பாக நம்ம முடிச்சே தீரணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி எவ்வளோ நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓடிஜி வந்து ஒரு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேக் ட்ரேயில் வந்து கொஞ்சமாக பட்டர் விட்டுட்டு அதை நல்லா வந்து ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதில் வந்து மைதா மாவு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து லைட்டாக வந்து அங்கங்கே அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதோ இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த ட்ரே ஃபுல்லாக நமக்கு சைடில் எல்லா எட்ஜஸ்லையுமே வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா வராது. ஸோ அதை நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ தான் வந்து என்னுடைய அறிவு திறனை பார்க்க போகிறீங்க. என்னென்னா, டிமார்ட்டில் வந்து இந்த டார்க் சாக்லேட் காம்பவுண்ட் தேடி தேடி சுத்தமாக எங்கேயுமே இல்லை. அதனால வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை வாங்கி இதை நம்ம மெல்ட் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னதான் நம்ம வந்து பர்ஃபெக்டாக பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலும் ஓகே ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்ற அந்த ஒரு பேலன்ஸ்மெண்ட் எனக்குள்ளே வந்துச்சு. இப்போ நானும் எங்கள் அம்மாவும் என்ன பண்ணியிருந்தோன்னா, ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு சாக்லேட் கவரை பிரித்து பிரித்து உனக்கு இந்த டிசைன் எனக்கு இந்த டிசைன்னு சொல்லிட்டு ஒரு சைல்டிஷாக நாங்கள் விளையாண்டுட்டு இருந்தோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் நாங்கள் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக ஜாலியாக பேசிகிட்டே ஜாலியாக இருந்துச்சு. சாக்லேட்டுடைய குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா 200 கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை ஆட் பண்ணிகிட்டு இருக்கும் போது எங்களுக்கு ஒரு ஐடியா என்னென்னா, நாங்கள் ஏற்கனவே ஒரு ஹோம்மேட் சாக்லேட் பண்ணோமா, ஸோ அதையும் இது கூட ஆட் பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீசரில் தூங்கிட்டு இருந்த சாக்லேட்டை கொஞ்சம் தட்டி எழுப்புன மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதனால் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குவான்டிட்டி எங்களுக்கு கொஞ்சம் பத்தலை. அந்த சாக்லேட் வந்து நிறையா வரும்னு நினச்சோம். பட் வந்து குட்டி குட்டியாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் குவான்டிட்டி பத்தலை. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் வந்து ஃபுல்லாகவே டார்க் காம்பவுண்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பட்டர் ஆட் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நல்லா ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணிக்கலாமா. ஸோ டபுள் பாயிலிங் மெத்தட் அப்படின்னா அடியில் வந்து ஒரு நார்மலான ஒரு வெசல் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பவுலில் சாக்லேட்டும் இந்த பட்டரும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா உடன் ஸ்டிக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு மெல்ட் ஆகி கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி மெல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தண்ணியிலே, இந்த சுடு தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே மெல்ட் ஆகிடும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், பட் வந்து சூப்பராக மெல்ட் ஆகிடும். எங்களுக்கு இதை மெல்ட் பண்ணதுக்கு அப்புறமா தாங்க தோணுச்சு, இதை வந்து அழகாக ஓடிஜியில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டுருந்தோம்னா அதுவாகவே மெல்ட் ஆகிருந்திருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு மொக்கை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நல்லா வந்து ஆற வச்சுட்டோம். எப்போவுமே இந்த முட்டை வந்து இது கூட ஆட் பண்ணும்போது குட்டியூண்டு பீஸாவது அந்த ஷெல் வந்து லைட்டாக இதில் ஆட் ஆகிடும். பட் இன்றைக்கி வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம முன்னேறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நினச்சேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இது கூட எத்தனை முட்டை ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு ஒரு முட்டை ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு முட்டை ஆட் பண்ணிக்கணும். சர்க்கரை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி எக்கை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் மன்னிச்சு விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. என்னை லூஸுன்னெலாம் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் பண்ணுறனால எனக்கு வந்து கொஞ்சம் பயம், என்னடா கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான். ஸோ 2 முட்டை, 1 கப் அளவுக்கு ஒயிட் சுகர், 1/4 கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு வழியாக பீட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து நல்லா ஆற வச்சுருந்த இந்த மெல்டட் சாக்லேட்டை வந்து போர் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு சல்லடை எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு மைதா மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து that's your wish, but நாங்கள் வந்து அது ரொம்ப ஃப்ளஃபியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போடல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுடர் வந்து ஒரு 1/2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா சீவ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்பப்போ அப்படியே காதில் ஹெட்செட் மாட்டிட்டு ஜாலியாக மியூசிக் கேட்டுகிட்டே நமக்கு பிடிச்ச வேலையை பண்ணலாம். இப்போ எல்லாத்தையும் த்ரூ அவுட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக கீப்பப் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சியில் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து எக் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்டான ப்ரௌனி பேட்டருடைய கன்சிஸ்டன்சியை நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த மைதா பட்டர் எல்லாமே நம்ம அப்ளை பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ட்ரேயில் வந்து இந்த பேட்டர் வந்து போர் பண்ணி அப்படியே நம்ம வந்து ப்ரீஹீட் ஆகிட்டுருக்க ஓடிஜியில் இந்த ட்ரேயில் வந்து நம்ம அந்த பேட்டர் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே வைக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏர் பபிள்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டூத் பிக் எடுத்து அதை வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் மாதிரி கோடு கோடாக போட்டு விட்டுக்கோங்க. இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன், ஏன்னா நடுவில் மட்டும் நமக்கு ஒரு மலை மாதிரி பேக் ஆகி நமக்கு ஒரு மாதிரி ஃப்ளஃபியாக வரும் இல்லையா, அதை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக ஈக்குவலாக நமக்கு வந்து பேக் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இது பண்ணிக்கோங்க. இது உட்காந்து நான் ரொம்ப நேரமாக பண்ணிகிட்டு இருந்தேன், ஜாலியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக அங்கங்கே நமக்கு அந்த சிப்ஸ் வந்து ஒரு மாதிரி கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து அப்படியே ஓடிஜியில் வச்சிடலாம். ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க 10 மினிட்ஸ்க்கு. ஆனதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் இதை வந்து இன்சர்ட் பண்ணிடலாம் ஓடிஜிக்குள்ளே. ஓவரால் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து ஓடிஜி வந்து ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இதுக்குள்ளே நம்ம வந்து வச்சிடலாம். இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இது வந்து 10 மினிட்ஸ்லேயே பேக் ஆனாலும் பேக் ஆகலாம். Because ஒவ்வொரு ஓடிஜி அண்ட் ஓவன் பொறுத்து. எங்களுக்கு ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்துக்கோங்க, அப்பப்போ கருக விட்டுறாதீங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் கஷ்டப்பட்டு பொறுமையாக இருந்து நம்ம வந்து எப்படியோ சாதிச்சிட்டோம். பேக் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான டெக்ஸ்சரில் நமக்கு நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ இது நல்லா ஃபேன் கடியில் ஆற வச்சுக்கோங்க. ஒன் ஆஃப் the important என்ன அப்படின்னா நல்லா ஆற வச்சு எடுத்துருங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஆற வைக்காமல் அவசரப்பட்டு நாங்கள் எடுத்துட்டோமா, அதனால் பிஞ்சு பிஞ்சு வந்துருச்சு. அதனால் உங்களுக்காக செகண்ட் டைம் பண்ணியிருக்கோம். அதே மெஷர்மெண்ட் அண்ட் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இந்த டைம் வந்து நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கோம். அவ்வளோதான், செம்ம பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. எனக்கு கொஞ்சம் கோல்டுனால கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பட் எனிவே எனக்கு வந்து இந்த ப்ரௌனி நல்லா வந்ததில் ரொம்ப சந்தோஷம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட்டிங். அண்ட் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you, take care.